Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் உமாபதி கிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் இப்போ தமிழ்நாட்டில் வந்து அவங்க பாஜக 0 அப்படின்னு இருந்தாலுமே கூட இப்போ தமிழ்நாட்டில் இருக்க மாட்டாரா என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ லண்டன் போகிறாரு, அது இப்போ எப்படி பார்க்குறீங்க?
லண்டன் போகிற அது பெருமையாக சொல்லணும்ல, புரியுதா உங்களுக்கு? அதாவது இங்கே இருக்கார் அங்கே இருக்கார் அப்படின்னா வேலை வெட்டி இல்லாமல் ஒருத்தன் சுற்றிட்டு இருப்பான். பையன் எங்கே இருக்காரு? அவன் சென்னையில் இருக்காப்புல, அப்படியா பெங்களூரில் இருக்காருன்னு. அவன் அங்கே என்னடா பண்ணுறான்னா வேலை வெட்டிக்கு அலைஞ்சிக்கிட்டு இருப்பான். ரைட்டா? அண்ணா சொல்கிறவன் உள்ளூருக்குள்ளே இருந்தான்னா மரியாதை இல்லைன்னு கடத்தி விட்ருவாங்க. நீ வீட்டிலே இது தின்னுட்டு தின்னுட்டு படுத்துருந்தேன்னா 4 பேர் சொந்தக்காரன் கேட்பான், என்ன பண்ண போகிற? சரி சென்னையில் போய் ஏதாவது வேலை பாரு, பெங்களூரில். அவன் சொல்லிக்குவான், நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்கன்னு முக்கியம் கிடையாது, பையன் எங்கே இருக்காருன்னு பெங்களூரில் இருக்கார் அப்படின்னோடனே அடுத்த செகண்ட் அதோட வாய் முடிடுவாங்கல்ல. அந்த மாதிரி தான் போயிட்டு இங்கே இருக்காரு அங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லி பெரிய இடமா சொல்லிக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் லோக்கல் கோயிலில் பிச்சை எடுக்கிறதுக்கும் திருப்பதியில் பிச்சை எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு இதுதான். எங்கே இருக்கார்? திருப்பதியில் இருக்கார் அப்படின்னா திருப்பதியில் என்னடா பண்ணுறாருன்னு கேட்டால் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரி டிக்கெட்டை போட்டு லண்டன் போய் கொஞ்சம் 3 மாதம் இருந்துட்டு வருவாங்க.
அது இப்போ என்னதான் கோர்ஸ் பண்ண போகிறாரு, 4 மாதம் இருக்குது.
கோர்ஸே ஒரு வார கோர்ஸ் தாங்க அது. அப்படி ஒரு கோர்ஸே கிடையாதுங்க. போய் ஆக்ஸ்ஃபோர்டில் அப்படி ஒரு கோர்ஸே கிடையாது. இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ்னு ஒரு கோர்ஸே வந்து ஆக்ஸ்ஃபோர்டு யூனிவர்சிட்டிலே கிடையாது. இது எங்கே போய் எந்த ஆக்ஸ்ஃபோர்டில் படிக்க போகிறாருன்னு தெரியல. இங்கே கூட தேனாம்பேட்டையில் ஒரு ஆக்ஸ்ஃபோர்டு முன்னே இருக்குது, டியூஷன் சென்டர், அங்கே போய் படிக்க போகிறாரா எங்கே போய் படிக்க போகிறாருன்னு தெரில.
அதுதான் நீங்கள் ஐபிஎஸ் ஆஃபீஸராக வந்தீங்க தமிழ்நாட்டுக்கு அரசியல் பண்ணுறதுக்கு. ஆனால் அதுக்கே நீங்கள் வந்து இப்போ 0 தான் வாங்கிட்டு போனீங்க. இப்போ நீங்கள் என்ன போய் இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு படிச்சுட்டு வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் இருக்குது.
இல்லை, தப்பிக்கிறதுக்காக சொல்கிறதுங்க, பெருமைக்காக சொல்லிக்கிறது. நான் அங்கே லண்டனில் இருக்கேன், இங்கே இருக்கேன், அங்கே இருக்கான் அப்படின்னு.
இப்போ இதில் வந்து பாஜகவில் இப்போ மாநில தலைவர் பொறுப்பு அடுத்து யாருக்குங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குது.
அது நிறையா பேர் இருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையான ஒரு தலைவர்கள் இருக்காங்க. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி நீண்ட காலமாக இருக்குது அப்படின்னா உடனே தலைவராகிட முடியாது. திமுக பெரிய கட்சி, அதிமுக பெரிய கட்சி. இப்போ அதிமுக அடுத்த பொதுச் செயலாளர் யாருக்குன்னீங்கன்னா அதை பற்றி இவரா அவரா, சசிகலாவா, தினகரனா, ஓபிஎஸ்ஆ, இபிஎஸ்ஆ, தங்கமணியா, வேலுமணியான்னு பேசுகிறதுக்கு ஒரு இது இருக்கும். ஏன்னா விளங்காத கட்சியில் அவன் எவன் தான் நான் எவனோ ஒருத்தன் அனாமத்து அண்ணாமலை தலைவராகிறதுக்கு முன்னாடி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. முருகன் தலைவராகிறதுக்கு முன்னாடி எந்த காட்டில் இருந்தாப்புலன்னே தெரியாது. அவங்களாம் யாராவது ஒருத்தரை பிடிச்சி போட்டுருவாங்க. எதாவது அடையாளம் தெரியாத ஒரு ஆளை தூக்கி போட்டு காசு செலவு பண்ணி நினைப்பாங்க.
இப்போ வந்து இப்போ முன்னாள் பாஜக மாநில தலைவராக இருந்திருக்கக்கூடிய தமிழிசை அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி.
என்னென்னா சீரியஸாக பேசுனா தமிழிசைக்கு திருப்பி வாய்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஏன்னா பாஜகவை பொறுத்தளவுக்கு ஒரு மாநில தலைவர் 3 வருஷம் தான் இருக்கணும், அதுக்கப்புறம் வேறு ஆளை மாற்றிடுவாங்க. அது மத்திய தலைமையாக இருந்தாலும் நேஷ்னல் லீடராக இருந்தாலும் அடுத்தடுத்து அடுத்த மினிஸ்டர் ஆக்குவாங்க, அடுத்து ஏதோ ஒன்று ஆக்குவாங்க, இல்லை கட்சி பொறுப்பில் போடுவாங்க, பொறுப்பாளராக போடுவாங்க, அகில இந்திய பொதுச் செயலாளராக எதையாவது ஒன்று உடைய சுட்டு ஓட்டிடுவாங்க. ஒருத்தனை கண்டினியூஸாக ஒரு பதவியில் வச்சுருக்கவே மாட்டாங்க 3 வருஷம். இப்போ ஆனால் இப்போ வந்து ஒரு 6 வருஷத்துக்கு அண்ணாமலையை வச்சுருக்கதா பிளான் பண்ணியிருக்கிறதா தகவல். ஸோ அதனால் அண்ணாமலையை கொஞ்சம் இடைக்கால தலைவராக யாரையாவது ஒருத்தரை போட்டு பொறுப்பு இல்லைன்னா பொறுப்பாளராக யாரையாவது போடுவாங்க. தமிழ்நாடு பொறுப்பாளர் இவர் தான், அண்ணாமலை அமெரிக்கா போயிட்டு வர வரைக்கும் பார்த்துக்குவார் அப்படின்னு. அண்ணாமலை எங்கே இருப்பார்னா கரூரில் தான் இருப்பாப்புல. லண்டன் போகிறேன்னு சொல்லி பெங்களூரில் இறங்கி காரில் வீட்டுக்கு போயிடுவாங்க. 3 மாதம் வெளியே வராமல் வீட்டுக்கு வருவாங்க. நைட்டு காரில் போயிட்டு வந்துட்டு கேட்டால் லண்டனில் இருக்கார்.
இப்போ தமிழிசை அவர்கள் வந்து ஆல்ரெடி இப்போ முன்னாள் மாநில தலைவராக இருந்திருக்காங்க, 2 மாநிலங்களுக்கு வந்து ஆளுநராக இருந்திருக்காங்க. அதை விட்டுட்டு எனக்கு திருப்பியும் இந்த மாநில பொறுப்பு கொடுத்தீங்கன்னா எனக்கு ஏண்டான்னு தானே போவாங்க, அதை விட வாங்கிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி என்ன ஒரு
இல்லை அண்ணா, அதாவது நீங்கள் வந்து தமிழிசைக்கு எது கொடுத்தாலும் வாங்கிடுவாப்புல. தமிழிசைக்கெலாம் இது அதுன்னெலாம் கிடையாது. ஒரு கவர்னராக இருக்கவன் கவர்னரை ரிசைன் பண்ணிட்டு வந்து மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு டெபாசிட்டு கூட கிடைக்காம போய் எந்த செல்வாக்கும் கிடையாது. பிஜேபிக்கே செல்வாக்கு கிடையாது, மோடிக்கே தமிழ்நாட்டில் செல்வாக்கு கிடையாது. இந்த அம்மா ரிசைன் பண்ணிட்டு போய் நின்று ஜெயிச்சிருவேன்னு சொல்லி ஒரு முட்டாள்தனமான கணக்கு போடுதுன்னா இப்போ எவ்வளோ பெரிய காமெடியனாக இருக்கும் பாருங்கள். போட்டு அங்கே போய் இப்போ கவர்னரை ரிசைன் பண்ணிவிட்டு வீம்புக்கு இங்கே வந்து நிற்கிது, நின்று மரண தோல்வி ஆயிடுச்சு. இதில் இன்னொரு பதவி வேறு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களா? சரி கவர்னராக இருங்க, இங்கே வந்து நின்னீங்கன்னா உங்களுக்கு மத்திய அமைச்சராக, தோத்துட்டிங்கன்னா மாநில தலைவர், அதுவும் நடத்த முடியல அப்படின்னா தேசிய தலைவர் ஆக்கிடுவாங்களா அந்த அம்மாவை? அதெல்லாம் அவ்வளோதான், அரசியலில் அவ்வளோதான். கொடுத்தாங்க, உச்சப்பட்ட பதவி கொடுத்தாங்க. இதே பெரிய விஷயம். இலகணேசன்லாம் 40 வருஷமாக கட்சியில் கூட்டிருக்காரு. ஹச் ராஜாலாம் களத்தில் இறங்கி பொய் சொல்லி பல போராட்டங்களை நடத்தி தெரிச்சு ஓடி தலைமறைவாகி பல வேலை பார்த்துருக்காரு கட்சிக்காக. அவருக்கெல்லாம் ஒன்றுமே கொடுக்கலையே. அப்போ அவரெல்லாம் என்ன பண்ணுறது? தமிழிசைக்கே திருப்பி திருப்பி கொடுத்தாங்கன்னா இப்போ ஹெச் ராஜாலாம் என்ன பண்ணும்? முருகன்லாம் இன்றைக்கி வந்த முருகன்லாம் எங்கே கடந்து வந்தாப்புலன்னா தெரியாது. முருகன்லாம் மத்திய அமைச்சர் ஆக்கிட்டாங்க. டெப்டி கூட வைங்க. ஹெச் ராஜா என்ன பாவம் பண்ணார்? ஹெச் ராஜா தாண்டி திருப்பி திருப்பி தமிழிசைக்கே பதவி கொடுத்துருந்தீங்கன்னா ஹெச் ராஜாலாம் வந்து ஜனாதிபதி ஆகிற கூட தகுதி உள்ளவர். ஆகலாம், ஏன் ஆகக்கூடாது நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவரும் ஒரு மனுஷன் தானேங்க. ஜனாதிபதி ஆகக்கூடாதா? ஜனாதிபதி ஆனால் என்ன, ஒரு வேலையும் கிடையாது, ஜாலியாக இருக்கலாம். துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடுவே துணை ஜனாதிபதி ஆகும்போது ஹெச் ராஜா ஆகக்கூடாதா? இப்போ அவருக்கு மாநில தலைவர் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு இருக்குல்ல. நீங்கள் திருப்பி திருப்பி தமிழிசையை கொடுக்கணுன்னீங்கன்னா என்ன, கட்சியில் ஒரு ஆள் தான் இருக்காங்க, தமிழிசை மட்டும்தான் சுற்றி சுற்றி வருமா?
இல்லை அவங்க வந்து ஆளுநர் பதவியெல்லாம் விட்டுட்டு வந்தாங்கல்ல, அதுக்காக சொன்னேன்.
ஆளுநர் பதவி யார் கொடுத்தா? ஏதோ அவங்க அப்பா வீட்டிலேருந்து கொண்டு வந்து விட்டுட்டு போன மாதிரி சொல்கிறீங்க, சொத்தை எழுதி வச்ச மாதிரி. அதே இங்கேருந்து எது இங்கேருந்து எடுக்கப்பட்டதோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது.
மகாபாரத தத்துவப்படி தான் அவங்க நடந்திருக்காங்க.
இப்போ என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே இருமொழி கொள்கைன்னு பேசுகிறாங்க, நீட் எதிர்ப்புன்னு பேசுகிறாங்க. அப்போ வந்து பாஜகவுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய பலமாக இருக்குது, இது எல்லாமே பலம் தான், இப்போ விஜய் பேசுறது கூட எனக்கு பலம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு.
அண்ணாமலைக்கு எல்லாமே பலம்தான். இப்போ ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும்ல. நீங்கள் சீட்டிங் பண்ணலாம், முளை மாதிரித்தனம் பண்ணலாம், காசு கொடுத்து ஓட்டு வாங்க, கூட்டத்தை கூட்டலாம். ஆனால் வெற்றின்றது ஒரு ஓட்டில் நீங்கள் தோற்றிங்கன்னா கூட நீங்கள் யூஸ்லெஸ் ஆயிடுவீங்க. இது எல்லாரும் மாய வெற்றி தான். மேலே ஆட்சி பிடுங்கிட்டு போயிடுச்சுன்னா அடுத்த டைம் அண்ணாமலை வந்து இந்த தமிழ்நாட்டிலே இருக்க மாட்டாப்புல, ஊரை விட்டு ஓடிடுவாப்புல. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி இப்போ எடப்பாடி ஆட்சி இல்லை, எடப்பாடி உள்ளூரில் தான் வெள்ளை சட்டையும் வேட்டியுமே சுற்றிட்டு இருக்காரு. இந்த மாதிரி அண்ணாமலை சுற்றுவாரானா சுற்ற மாட்டார். மத்தியில் பிஜேபி ஆட்சி பிடுங்கிட்டு போயிடுச்சு அப்படின்னா, களைச்சி விட்டாங்கன்னா வெளியே நடமாடுறதே கஷ்டம் அண்ணாமலையெல்லாம். ஆனால் மித்த கட்சி தலைவர்கள் இப்போ சீமான்லாம் நடமாடிட்டு தான் இருப்பாப்புல. மித்த எல்லா கட்சிக்காரனும் இருப்பாங்க. ஆனால் நீண்ட நாள் கட்சி நடத்திருக்கோம் போகிற தலைவர்கள் எல்லாமே அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. ஆனால் அண்ணாமலை இருக்க முடியாது. மத்தியில் ஆட்சி இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட அடுத்த நாளே அண்ணாமலை தலைமறைவு. இதுதான்.
இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் பாஜக தான் பெரிய கட்சிங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ நாடாளுமன்றத்தில் மோடி அவர்களுமே இப்படி சொல்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இது தமிழ்நாட்டில் பாஜக அப்படி வளர்ந்துருச்சா? அப்போ
அது வந்து யார் சொல்கிறான்றது இருக்குல்ல, மோடி சொல்கிறாருன்றீங்க, அண்ணாமலை சொல்கிறாருன்னு, இதெல்லாம் கணக்கிலே எடுக்க மக்கள் மதிக்கவே மாட்டான். மோடி சொல்கிறதெல்லாம் இல்லை, மோடி சொல்கிறதெல்லாம் கணக்கில் எடுத்தவன் மெண்டல் ஆயிடுவாங்க.
நாடாளுமன்றத்துலேயே சொல்கிறாருல்ல,
அதுதான் ராகுல் வச்சு செஞ்சாப்புல. இந்த கடவுளோட நேரடி தொடர்புள்ள ஒரு டக்கு டக்குன்னு ஃபோனை போட்டு பேசுவாருன்ற ரேஞ்சுக்கு பேசி அன்றைக்கி அசிங்கப்படுத்தி விட்டார்ல நேருக்கு நேராகவே. அதுக்கு ஏதாவது பதில் சொல்ல முடிஞ்சா? ரெண்டாவது நாள் பதில் அளிக்கிறேன்னு சொல்லி மோடி எந்திரிச்சு பேசினாரு, அந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கணும்ல. நீ கடவுள் நீ ஏன் உன்னைய தோக்கடிச்சிட்டாங்களே, நீ கடவுளோட நேரடி தொடர்பு வச்சுருக்க, அப்பப்போ லைனில் ராமர் வருவார், பேசி தான் முடிவு எடுப்பாருன்னு சொல்கிறல, அதுக்கு நீ பதில் சொல்லியிருக்கணும்ல ராகுலுக்கு.
ஏதோ குட்டி ஸ்டோரிலாம் சொல்லி சமாளிச்சதை பார்த்தோம்.
ஆமாம், சமாளிச்சுட்டு நீ அது இதுன்னு என்னென்ன தேவையில்ல டைவர்ட் பண்ணி போகிறீங்க. நீங்கள் உனக்கு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும்ல. இல்லை அப்படிலாம் இல்லைன்னு சொல்லணும். இல்லை ஆமாம் அப்படி தாங்க ராகுல் சொன்னது, நான் அப்படி தான் சொன்னேன், எனக்கு கடவுளோட தொடர்பு இருக்குது, நான் பயாலஜிக்கல் சைல்டு இல்லைன்னு தான் நான் சொன்னேன், அது உண்மைதான்னு சொல்லணும்ல. அதை விட்டு தப்பிப்பீங்களாம் ஒரு இதே கிடையாது. எப்படின்னா கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களே கிடையாது. அதெல்லாம் இந்த இந்தியாவோட சாபக்கேடு.
இப்போ ஆல்ரெடி பாஜகவினரால் வந்து ராகுல் காந்தியை வந்து பப்புன்னு சொன்னாங்க, ஜோக்கர்னு சொன்னாங்க. இப்போ குழந்தை அளவுக்கு மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
பேரை சொல்ல மாட்டாரே, பேரை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். யார் குழந்தைன்னா அன்றைக்கி கேட்டவன், அன்றைக்கி இப்போ நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் என்ன நடந்துச்சுன்றதை கேட்டவனுக்கு தெரியும். நம்ம முடிவு பண்ணலாம். அதை பார்த்தவங்களுக்கே தெரியும் யார் குழந்தை, யார் டுபாக்கூர் அப்படின்றத அந்த 2 நாள் கூட்டத்தொடரில் 2 பேரும் பேசுனதை வச்சே தெரிஞ்சுக்கலாம்.
அது இப்போ எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அவர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்த்து நிற்கிறாருங்கிறத பார்க்குறோம். இது வரைக்கும் நாடாளுமன்றத்தில் மோடி பேசுவாரா அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் பேசும்பொழுதே குறுக்கிட்டுலாம் மோடி பேசுகிறாருங்கிறத வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்குறோம்.
இதுதான் உண்மையான நிலவரம். அதுதான்.
அமித்ஷா குறுக்கிடுறாரு, ராஜ்நாத் சிங் குறுக்கிடுறாரு, சபான்.
அப்போ அவ்வளோ பயம் இருக்குது, தெரிச்சு ஓடுறாங்கன்னு அர்த்தம். புரியுதா? பாதியில் எந்திரிச்சு ஓடுறாங்க, மஹுவா மித்ரா பேச வந்தால் எந்திரிச்சு ஓடுறாங்கன்னும் போது அவர்களுக்கு சப்ஜெக்ட் இல்லை, பேசுகிறதுக்கு ஒன்றும் தெரியலையா, பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லைன்றதுனால அவங்க தப்பிச்சு ஓடுறது தான்.
ஆனால் இப்போ மணிப்பூர் பற்றி பதில் பேசிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசுகிறாங்க.
என்ன பேசுகிறாரு அவர்?
நாங்கள் மணிப்பூருக்கு வந்து நீங்கள் ஏன் மணிப்பூர் பற்றி வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க? இப்போ மஹுவாவும் கேட்டிருந்தாங்க, ராகுல் காந்தியும் கேட்டிருந்தாரு. இப்போ என்ன பண்ணுறாரு, அதுக்கான அதை குறைச்சிக்கிட்டு தான் இருக்கோம், அங்கே இருக்கக்கூடிய பாதிப்புகளுக்கெல்லாம் நாங்கள் வந்து நிவாரணங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
இது எவ்வளோ நாள் எங்கே அவர் வாயில் என்ன வச்சுருந்தாரா, குளக்கட்டையாக வச்சுருந்தாரு. இவ்வளோ நாள் சொல்ல வேண்டியதானே? 5 வருஷமாக 2 வருஷமாக பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்குல்ல, ஒரு வார்த்தை அன்றைக்கே மணிப்பூர் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம்னு சொல்ல வேண்டியதானே? நீங்கள் பார்க்குற லட்சணம் தான் அங்கே தெரியுமில்ல. துப்பாக்கியே தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. உலக கேவலம் அது. போலீஸ் துப்பாக்கியை ஆர்மிக்காரன் துப்பாக்கி அப்படின்னு போயிட்டால் 2 பக்கம் மத்தியிலையும் உங்கள் ஆட்சி தான் நடக்குது, மாநிலத்திலையும் உங்கள் ஆட்சி தான் நடக்குது. ஒரு மாநிலத்தை ஒரு சின்ன மாநிலத்தை வந்து உங்களோட கட்டுப்பாட்டில் வைக்க முடியல. உங்கள் லட்சணம் என்னன்னு அதிலே தெரிஞ்சு போச்சு. இவர் பதில் சொன்னால் என்ன, சொல்லலைன்னா என்ன? 70 வயசுக்கு மேலே ராமாயி வயசுக்கு வந்தான்னா வரலைன்னா என்ன? அந்த மாதிரி தான் கதை.
இப்போ அவர் சொல்லியிருக்கக்கூடிய பதில் கூட
அது வேஸ்ட்டு தானுங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாம் உங்களால் உங்கள் கையால் ஆகாதனோ. 2 பக்கம் கீழே நீங்கள் தான் ஆட்சியில் இருக்கீங்க, மேலே இருக்கீங்க, உங்களால் கட்டுப்படுத்த முடியலன்றப்ப நீ அவர் நீ பேசினா என்ன, பேசலைன்னா என்ன?
அவர் கட்சிக்குள்ளேயே நிறைய நெருக்கடிகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. இப்போ இவர் ஸ்ட்ராங்காக எதிர்கட்சி தலைவராக எவ்வளோ கேள்வி கேட்டாலும் அதுக்கு இப்போ பதில் சொல்ல வந்திருக்கிறாரு, அவர் பதில் சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்குறது? ஒரு பாசிட்டிவாக
அம்மா தோல்வி தான், தோல்வி பயம். என்ன ஸ்ட்ராங்கான பேக்கப் இல்லை, பழைய மாதிரி ஆட முடியாதுன்றது தெரிஞ்சு போச்சு. பதில் சொல்லி தான் ஆகணுன்ற கட்டத்துக்கு மக்கள் கொண்டு வந்து விட்டாங்க. அதனால் அவர் பதில் சொல்கிறார். இன்னும் போக போக பதில் சொல்ல முடியாமல் தெரிச்சு ஓடிடுவார்.
ஆனால் இப்போ 2.25 மணி நேரத்துக்கு நான் வந்து இவ்வளோ பேசியுமே என்னை மதிக்கவே இல்லையாடாங்கிற மாதிரி ஆகிடாதா?
அப்படி அவர் 2.25 மணி நேரம் பேசினாலும் சரி, 24 மணி நேரம் பேசிகிட்டு இருந்தாலும் அவர் மோடியோட இது வந்து முடிஞ்சு போச்சு இந்த இந்தியாவில். அது அவ்வளோதான். அது வந்து இனி வரப்போகிறது இல்லை. இனி வந்து மோடிக்கு வந்து பெரிய பேரெல்லாம் வரப்போகிறது. மோடியோட கதை முடிந்து விட்டது. அப்போ போய் பீக்கில் போய் இப்போ டவுனில் போயிட்டு இருக்கு.
இல்லை, அவருக்கு வயசும் ஆயிடுச்சு. இப்போ செப்டம்பர் வந்தால் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது.
அதுதான் வயசாகிடுச்சுனாலும் அவர் போக மாட்டேன்றார்ல. சில பேர் பார்த்தீங்கன்னா சில தாத்தாக்கள்லாம் படுத்திருப்பாங்க, சாகவும் மாட்டாங்க, பொழைக்கவும் மாட்டாங்க. வீட்டு வாசலில் கயிற்று கட்டில் படுக்க போட்டிருப்பாங்க. மூச்சு இழுக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அவர் பொழைச்சிடுவார். இப்படி வருஷக்கணக்காக இருந்து அந்த வீட்டோட குடும்பத்தோடைய வாழ்க்கையை நாசமாக்கி விட்ருவாங்க பல வயசான ஆட்கள். ஸோ அந்த மாதிரி தான் மோடி வந்து அரசியலில் ஒரு இழுத்துட்டு கிடக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கார்.
இல்லை, இப்போ ஆர்எஸ்எஸ்ஸே வந்து மோடி எதிர்க்கிறத வந்து பார்க்குறோம். இப்போ வந்து நீங்கள் என்ன தான் பாஜகவோட தாய் கழகமாக இருங்க ஆர்எஸ்எஸ், ஆனால் ஆர்எஸ்எஸ்ஸே இப்போ மோடி எதிர்க்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கு? அவர் ஆர்எஸ்எஸ் சொல்லக்கூடியது எதையாவது ஒரு கேட்காம விட்டாரா?
இல்லை, நீங்கள் இது ரொம்ப லேட்டாக கேட்குறீங்க. இதெல்லாம் பழைய மேட்டரை வந்து இப்போ கேட்குறீங்க. அது அவர்களுக்குள்ளே உள்ள பிரச்சனை, அது போயிட்டு தான் இருக்குது. ஆர்எஸ்எஸ் மேட்ரு எப்போ வந்தது?
இல்லை, அவங்களுமே வந்து நீங்கள் மணிப்பூர் பற்றி ஏன் பேசலை அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ நாடாளுமன்றத்தில் பேசிட்டாருங்கிறது எல்லாரோட வாயை அடைச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல.
அதெல்லாம் பழைய கதைமா, 2 வருஷத்துக்கு முன்னே. அப்படியே எல்லார் வாயும் அவர் எங்கே போய் அடைச்சார்? அவர் வாயை முதல்ல அடைச்சி விட்டாங்க, அதுதான் பெரிய பிரச்சனையே. அவர் போய் யார் வாயை அடைக்க போகிறாரு? மாதிரி அவர் ஏதோ ஒரு நிர்பந்தத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து வெளியில் எழுத்து தெருவில் விட்டுருவாங்க. அது இன்னும் கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணணும்.
இப்போ இந்த முதல் அவையிலே வந்து இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டு அவர் பதில் பேச வச்சுட்டீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அடுத்த கூட்டத்தொடருக்குலாம் அவர் வருவாரா வரமாட்டாரா, பதில் பேசுவாராங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்.
இல்லை, வந்து தான் ஆகணும். எதிர்கட்சி தலைவர் பேசும்போது ஏன்னா மெஜாரிட்டி இல்லாத ஒரு மைனாரிட்டி அரசோட பிரதமராக இருக்கக்கூடியவர், இதை விட அவருக்கு என்ன புல்லு பிடுங்குற வேலை இருக்குன்னு கேட்பாங்க. அவர் வந்து ஏன் மைனாரிட்டியில் ஆட்சியில் இருக்கீங்க, அப்போ ஏன் ஆட்சியை விட்டு போயிட வேண்டியதானே? பார்லிமெண்ட்டில் கூட வந்து உட்கார முடியலன்னு உங்களுக்கு என்னன்னு நாளைக்கு ஒரு கேள்வி வருன்றக்காக உட்கார்ந்து நிர்பந்தத்தின் காரணமாக ராகுல் பேசுகிறத கேட்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து கட்டாயத்தில் அவர் உட்கார்ந்துருக்காருன்றதுனால ராகுல் கிளி கிளி நேருக்கு நேராகவே சல்லடை சல்லையாக கிழிச்சு போட்டாப்புல. இதை விட ஒரு அவமானப்பட்ட ஒரு பிரதமரை இந்த உலகத்திலே யாருமே பார்க்க முடியாது. இவராக பைடனான்றது தான் இருக்குது. இந்த முந்தா நாள் பைடன் கேவலப்பட்டதில் அமெரிக்காவில் டாப்பில் இருக்கார் அவர். இது வரைக்கும் இந்த அமெரிக்கா வந்து தனியாக வந்து இந்த எலெக்ஷன் வந்து 100 ஆண்டு சரித்திரத்தில், 100 ஆண்டுக்கு மேலே உள்ள சரித்திரத்தில் இப்படி ஒரு அதிபர் வேட்பாளர் கேவலப்பட்டது பைடன் தான். அதே மாதிரி ஒரே நேரத்தில் எல்லாமே நடக்குது. அதே மாதிரி இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு எதிர்கட்சி தலைவர் 1 மணி நேரம் 41 நிமிஷம் மூச்சு விடாமல் பேசி ஒரு பிரதமருடைய மான மரியாதையெல்லாம் கப்பலை ஏற்றின ஒரு சம்பவமும் இதுதான்.
இப்போ நாடாளுமன்றத்தில் செங்கோல் வச்சிருந்ததுக்கு வந்து இப்போ நிறைய இந்திய கூட்டணி கட்சி எம்பிக்கள்லாம் வந்து நிறைய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதெல்லாம் வந்து மியூசியமில் வைக்கணும் அந்த மாதிரியான விஷயம். இப்போ வந்து தமிழ்நாட்டில் மேயருக்கெல்லாம் நீங்கள் செங்கோல் தரீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கிறத பார்க்குறோம். ஆனால் இங்கே வந்து இருக்கக்கூடியவங்களுமே வந்து அதுக்கு பதில் பேசிட்டாங்க. அது வந்து இந்திய இதை தான் வந்து குறிப்பிடுது, உங்களை மாதிரி வந்து மத சின்னத்தை வந்து நாங்கள் வந்து குறிப்பிடலை இங்கே இருக்கக்கூடிய செங்கோலில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
மத சின்னம் இல்லை, செங்கோல் உங்களுக்கு பிடிச்சுன்னா வைங்க, ராஜராஜ சோழன் மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு விடுங்க மோடிக்கு, சட்டையெல்லாம் கழட்டி போட்டு ஒரு வேஷ்டி தார்பாச்சி மாதிரி கட்டி விட்டு தலையில் ஒரு கிரீடத்தை வச்சு போங்க, யார் கேட்க போகிறவங்க? செங்கோலை வச்சுட்டு 2 பேரும் அண்ணாமலையை யாராவது கூடயே போங்க. சட்டை கிட்டையெல்லாம் அந்த காலத்தில் கழட்டிட்டு தலப்பா கட்டிட்டு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி நீங்கள் கூட செங்கோலை கூப்பிட்டு போங்க. இப்போ யார் கேட்க போகிறவங்களா? மோடி சட்டையை கழட்டுங்க, கழட்டிட்டு ஒரு இதை போட்டுட்டு அப்புறம் செங்கோலோடு போங்க, மன்னர் ஆக்கி விட்டுருங்க.
அது இப்போ அரசியல் சாசனத்துக்கு நீங்கள் வந்து மரியாதை கொடுக்கணும்.
2 ராணியும் வச்சுக்கோங்க சைடில்.
அந்த காலத்தில் ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டாங்க ராணிகள் எல்லாம், நகையை போட்டு தான் மறைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ரெண்டு ராணிகளையும் வச்சுட்டு செட்டப் பண்ணி கூப்பிட்டு போங்க, நல்லா தானே இருக்கும்.
அதை பண்ணுறீங்க, இதை பண்ணுங்க அப்படிங்கிறீங்களா?
ஆமாம், இப்போ செங்கோல் வச்சுங்க, உங்களை யார் வேணாம்னு சொன்னால் வச்சுங்க, தாராளமாக வச்சுங்க. அதே மாதிரி மன்னர் உடையை போட்டு விடுங்க.
ஆனால் அரசியல் சாசனத்தை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இருக்குது. இப்போ என்னதான் இந்த கூட்டத்தொடர் முழுக்க ராகுல் காந்தி அவர்கள் வந்து அரசியல் சாசனத்தை கையில் வச்சுக்கிறத பார்த்துட்டே இருக்க முடியுது.
வந்து அவர் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, அது ரீச்சாக இருக்கனால அது தொடர்ந்து அதை பண்ணிகிட்டு இருக்காரு, அது தொடர்ந்து பண்ணுவாருன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
சரி, பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.